Hello Mediashines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வீட்டில் ஏசி இருக்குது. நிறைய பேர் ஏசி வாங்கவும் பிளான் பண்ணுறாங்க. ஆனால் ஏசியால் நிறைய கரண்ட் பில் கட்ட வேண்டியது இருக்குது. அதுவும் இல்லாமல் ஏசி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் நிறைய கரண்ட் பில் வருது அப்படின்னு சொல்லி தயங்குறீங்க. நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஏசியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கரண்ட் பில்லும் அதிகமாக வராது. இப்போ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா, ஏசியோட டெம்பரேச்சர் வந்து நீங்கள் 24லேருந்து 26 டிகிரிக்கு இருக்கணும். அப்போ தான் வீடு கூலிங்காக இருக்கும், கரண்ட் பில்லும் குறையும். ஆனால் 26இல் வச்சா வீடு எப்படி கூலிங்காக இருக்கும்னு நீங்கள் என்ன கேள்வி கேட்கலாம். அதனால தான் ஏசி ஓடும்போது ஃபேன் போட்டுக்கலாம். சில பேர் ஏசி ஓடும்போது ஃபேன் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஃபேன் போட்டிங்கன்னா டக்குன்னு அந்த கூலிங் வந்து வீடு ஃபுல்லாக பரவும். ஏசியில் அதிக அழுத்தம் இருக்காது. அதே மாதிரி ஏசியை அடிக்கடி சுத்தம் பண்ணணும். ஏசி ஃபில்டரை 2 வீக்ஸ் ஒன்ஸ் க்ளீன் பண்ணுறது அவசியம். தூசி சேர்ந்துச்சுன்னா ஏசியோட அந்த கூலிங் பண்ணுற பவர் அப்படியே கம்மியாயிடும். அதனால் ஏசி போட்டால் கூலிங் ஆகிறதுக்கு நிறைய டைம் எடுக்கும். இதனால தான் அதிக கரண்ட் பில் வருது. ஏசி ஃபில்டர் சுத்தம் பண்ணுறது ரொம்பவே அவசியமான ஒன்று. எல்லா ஏசிலையும் எக்கோ மோட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த எக்கோ மோடை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் ஏசி யூஸ் பண்ணிங்கன்னா கரண்ட் பில் கம்மியாகும். அதே மாதிரி ஏசி ரிமோட்டில் தான் அந்த எக்கோ மோட் ஆப்ஷன் இருக்கும். அதை ஆன் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி கொஞ்ச நேரம் ஏசி கூட ஃபேன் போட்டுக்கோங்க. ரூம் கூல் ஆனோடனே ஃபேன் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஏசி போடும்போது ஒரு 17 to 19 கூலிங்கில் வச்சுக்கலாம். அதே மாதிரி ரூம் கூலிங் ஆனதுக்கப்புறம் அதை நீங்கள் 24 to 27 டிகிரியில் மாற்றிக்கலாம். இப்படி யூஸ் பண்ணிங்கன்னா கரண்ட் பில் கண்டிப்பாக குறையும். இது ஒரு நல்ல டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe Mediashines channel. Thank you.